முதல் கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, ஒரு ஏக்கர் மிளகு தோட்டத்தில் நீங்க எவ்வளவு மிளகு எடுக்கிறீங்க, எவ்வளவு விற்கிறீங்க, எவ்வளவு மிச்சப்படுது அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆர்வமா கேட்பாங்க. மிளகை பொறுத்தவரையும் தோட்டப்பயிர், தண்ணியும் நிற்கக்கூடாது, காய்ச்சலும் பாய்ச்சலும். மேலோடு காஞ்ச பிறகு மறுபடியும் தண்ணி பாய்ச்சலை பண்ணுங்க. அப்படி பண்ணும் பொழுது முதல்ல இந்த மிளகு நாற்று துளிர் கிளம்பி கொடியா படர ஆரம்பிக்கும். படர்ந்து வரக்கூடிய கொடியை ஏற்கனவே படர் போத்து நட்டதில் பிடிச்சி கட்டி விட வேண்டியது. பிடிச்சி கட்டுறதுக்கு கயறு அப்படிங்கிறத நம்ம எதை பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டாக்க, கடினமான கயிறுகளை கொண்டு இறுக்கி கட்டப்படாது. வாழைப்பட்டையிலேருந்து உள்ள நாறு, அது இல்லாமல் தென்னை மரத்து ஓலை, இதை கொண்டு இறுக்கமாக கட்டாம பிடிச்சி அதில் நம்ம அதில் அது படர்ந்து போகிற அளவுக்கு பிடிச்சி கட்டணும். இது ஏன் இதில் இறுக்கமாக கட்டப்படாது? இப்படியெல்லாம் இந்த யோசனை நான் சொல்கிறேன்னு கேட்டால், அது இயற்கையாகவே அது எங்கேயாவது மரம் நின்றுச்சுனாக்க அதுவே யோசனை பண்ணி அந்த கொடி திரும்பிக்கு போய் அதில் படறதுக்கு முயற்சி பண்ணும். அதை வேகப்படுத்துறதுக்கு தான் நம்ம அந்த மரத்துக்கு நேராக கொடியை பிடிச்சி விட்டு அதில் வேகமாக படுறதுக்காக இதில் பிடிச்சி கட்டி விடுறோம். இல்லைன்னா அதுவே தேடி பிடிச்சி எங்கே மரம் இருக்குன்னு பார்த்து படர ஆரம்பிக்கும். நீங்கள் அதுக்கு உதவி பண்ணுறீங்க, அதுக்காக இறுக்கமாக கட்ட வேண்டாம். அப்படி கட்டும் பொழுது மெதுவாக பிடிச்சி அதில் படர ஆரம்பிக்கும். கணுவில் பார்த்தீங்கன்னாக்க வேறு மாதிரி ஒன்று வெளிப்படும். அது புடி வேறு தான். படர் மரத்தில் அந்த வேறு உள்ளே நுழையாது, உள்ளே நுழைஞ்சு படர் மரத்தினுடைய சத்தை எடுக்காது. அது புடி வேறு பிடிச்சி அதில் படர ஆரம்பிக்கும். படர்ந்து போகக்கூடிய அந்த கொடி ஒத்த கொடியாக போகும். அது அப்படியே பார்த்தீங்கன்னாக்க அது போகிறத விட்டுட்டீங்கன்னாக்க அது மரத்தினுடைய மேல் நுனியில போய் கிளை பிரிஞ்சு அங்கேதான் பூவிடும் காய்க்கும். கீழே இருக்கக்கூடிய கொடிகள்லாம் வெறுமனை சும்மா இருக்கும். அதுக்காக ஒரு செய்முறை இருக்கு. அந்த செய்முறை என்னன்னு கேட்டீங்கன்னா, தலை மட்டும் போய் படர்ந்து இருக்கக்கூடிய கொடியில இடுப்பு மட்டத்துல வச்சு அந்த கொடியினுடைய கணுவை ஒரு இடத்துல அப்படியே ஒடிச்சு விட்டுற வேண்டியது. ஒடிச்சு விட்டுட்டீங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய துளிர் பிரான்சஸா வெடிச்சு அதுலேருந்து படர ஆரம்பிக்கும். பிரான்சஸ் கிளை பிரியும். கிளை பிரியக்கூடிய அதுலதான் பூவிடும் காய் காய்க்கும். அதனால கிளை பிரியணும் அப்படிங்கிறது முக்கியம். நீங்க நம்ம தோட்டத்துல பார்த்தீங்கன்னாக்கா அதை நல்லா புரிஞ்சுக்கலாம். அந்த கீழேந்து கிளை பிரிஞ்சிருக்கிறதுனால தான் தூரனுடைய அடியிலேருந்தே மிளகு காய்ச்சிருக்கு. அந்த கொடியை மேலே விட்டுட்டோம்னு சொன்னாக்க இங்க இருக்கக்கூடிய பகுதி மூலமெல்லாம் வெற்றிடமா இருக்கும், மேலே மட்டும்தான் மிளகு காய்க்கும். அப்படிங்கிறதுனால பிரான்ச்சஸ் வரணும். அதுக்கு அடுத்து இன்னொரு செய்முறை இருக்குது. அதை பிரித்து எடுத்து மறுபடியும் இருக்கக்கூடிய வெற்று கொடியை மண்ணில் சுற்றி பதிச்சு கிளைய கொண்டே அடியில் அதில் அணைச்சி கட்டி விட்டோம்னு சொன்னால் அடியிலேருந்தே கிளைகள் பிரிஞ்சு வளர்ந்து அந்த படர் முழுவதும் இந்த மிளகு அப்படியே கிளை பிரிஞ்சு இருக்கும். அதை நீங்கள் நம்ம தோட்டத்தில் பார்க்கலாம். தரையிலேருந்தே மிளகு காய்ச்சி மேலே வரைக்கும் மிளகு காய்ப்பு இருக்கும், மகசூல் அதிகமாக கிடைக்கும். சரி, இப்போ இந்த செய்முறையை செஞ்சுட்டான். மிளகு எப்போ படர்ந்து எப்போ காய்ப்பு ஆரம்பிக்கும்? ஒரு வருஷத்துல படரும், ரெண்டாவது வருஷத்துல கிளை பிரிஞ்சதுல பூ விடும், மூணாவது வருஷத்துல எல்லா செடியுமே மகசூல் காய்ப்புக்கு வந்துடும், ஆறாவது வருஷத்துல நல்லா படர்ந்து முழு மகசூல் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சோம். சரி, ஒரு செடியில 15 அடி உயரத்துல இருக்கக்கூடிய படர் மரத்துல இந்த மிளகு செடி படர்ந்து ஆறாவது வருஷத்துல எவ்வளவு மகசூல் கொடுக்கும்? அந்த மகசூல் கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்னு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. என்னடா எனக்கு ஃபோன் பண்ணி செய்யும் பொழுது கேட்கும் பொழுது முதல் கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, ஒரு ஏக்கர் மிளகு தோட்டத்தில் எவ்வளோ மிளகு எடுக்கிறீங்க, எவ்வளோக்கு விற்கிறீங்க, எவ்வளோ மிச்சப்படுது அப்படிங்கிறத தான் ரொம்ப ஆர்வமாக கேட்பாங்க. ஆறாவது வருஷத்துல நல்லா படர்ந்து காய்ச்சிருக்கக்கூடிய ஒரு செடியில நீங்க நம்ம தோட்டத்தில் பார்க்கலாம், காஞ்ச மிளகு 3 கிலோவிலிருந்து 5 கிலோ வரைக்கும் எடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு 500லேருந்து 1000 கிலோ மிளகு காஞ்ச மிளகு எடுக்கலாம்.